மீண்டும் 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 வருகின்ற கேள்வி, எப்படி உங்களால எல்லாவற்றையும் இலவசமா கொடுத்தா மனிதர்கள் சோம்பேறி ஆயிட மாட்டாங்களா? எப்படி நாட்டை நடத்துவீங்க? ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்கய்யா. உணவு, உடை, உறைவிடம், மருத்துவம், கல்விங்கிற இந்த அடிப்படை தேவையை மனிதனுக்கு அளிக்காமல் அவனை இதை காட்டி அடிமையாக வைத்து வேலை வாங்குவது மிக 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 ஈனத்தனமான ஒரு சமூக அமைப்பு என்று சனாதன இந்து தர்மம் உறுதியாக நம்புகின்றது. ஒரு மனிதனுக்கு இந்த அடிப்படை தேவைகளை அளித்துவிட்டு அவனுடைய உயிரின் உயிர்ப்பையும் நோக்கத்தையும் அவனுக்கு உயிர்ப்பித்து விட்டால் அவன் மிக உயர்ந்த கிரியேட்டிவிட்டி, ஸ்ரத்தை உருவாக்கும் திறன் மற்றும் ஸ்ரத்தையின் மூலமாக இயங்கி நன்றியினால் ஆனந்தத்தினால் தான் வாழுகின்ற சமூகத்திற்கும் நாட்டிற்கும் மிகுந்த நேர்மையோடு மிக பெரும் பங்களிப்பான் என்பதுதான் சத்தியம். மனிதர்களுக்குள்ள இருக்கிற நல்ல தன்மையை நம்பணுங்கய்யா. ஒரு மனிதன் நல்லவனாவதும் அசுரனாவதும் அவன் வளருகின்ற சூழல், வாழுகின்ற சூழல் சார்ந்து நிகழ்கின்ற ஒன்றுன்னு நான் உறுதியாக நம்புகின்றேன். சனாதன ஹிந்து தர்மம் இதை உறுதியாக நம்புகின்றது.